ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் முதல் விஷயம் பார்த்துட்டிங்கன்னா, இன்னைக்கு ஈரானோடு வந்து அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய முருகல் நிலை போய் கொண்டிருக்கு. நம்ம ஏற்கனவே வந்து கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம். அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடாதுங்கிறதுக்காக யுரேனியமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா யுரேனியம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இருக்கட்டும், அதுக்கு மேலே போனால் தானே வந்து அணு ஆயுதமாக உருவாகும், அதனால அதை மட்டும் தடுத்தா போதும்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் ஐந்தாவது கட்ட பேச்சுவார்த்தை வரும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, யுரேனியமே சுத்தமாக இருக்கக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் ஈரான் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு கரண்ட்டுக்காகவே நாங்கள் என்ன பண்ணுறோம், யுரேனியத்தை உற்பத்தி பண்ணுறோம், எங்களுடைய சிவில் தேவைகளுக்காக தான் நாங்கள் உற்பத்தி பண்ணுறோம், அணு ஆயுதத்துக்காக உற்பத்தி பண்ணலன்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லியிருக்காங்க. சொன்னாலும் வந்து அமெரிக்கா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை யுரேனியமை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஜீரோ ஆக்கணும், இருக்கிற எல்லாத்தையுமே நீங்கள் அழிச்சிடணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து நாங்கள் எவ்வளவோ தியாகம் பண்ணிட்டோம், எவ்வளவோ வந்து அதுக்காக கஷ்டப்பட்டுட்டோம், பெரிய முயற்சிகள்லாம் பண்ணிட்டோம், இனி நாங்கள் வந்து அதுலேருந்து பின்வாங்க மாட்டோம், எங்களுடைய யுரேனியம் பற்றியோ இல்லை நீங்கள் வந்து அணு ஆயுத உற்பத்தி பற்றியோ நீங்கள் இனிமேல் பேச வேண்டாம்னு சொல்லிட்டு பகிரங்கமாக சொன்னதுக்கு பிறகு இப்போ என்ன இருக்குன்னா, அமெரிக்காவில் வந்து ட்ரம்ப் கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணக்கூடியவங்களாம் வந்து முக்கியமாக இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க அங்கே இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரானை இப்போ நம்ம அடிக்கிறது சரியா இருக்கும், நம்ம ஈரான் மேலே தாக்குதலை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அதை தான் வந்து இஸ்ரேலும் என்ன அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா, அமெரிக்காவுக்கு ஒருபோதும் ஈரான் வந்து உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, யுரேனியமை வந்து ஜீரோ ஆக்க மாட்டாங்க, அதனால எப்போதுமே அவங்க இஸ்ரேலுக்கு வந்து தீங்காக தான் இருப்பாங்க, பயமுறுத்தலாக தான் இருப்பாங்க, இப்போவே நீங்கள் தாக்குதலை ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காக்குள்ள அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் ட்ரம்ப் வந்து சமாதான முயற்சிக்காக ஈடுபட்டு இருந்தாலும் இப்போ சமாதானம் வருமான்னு கேட்டால் ஒரு பெரும் கேள்விக்குறி தான். ஒரு பக்கம் வந்து ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து மிரட்டலான ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து நெத்தன்யாகு வந்து இல்லை அவங்க கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க, நீங்கள் போற ஆரம்பிங்க, அவங்களை தாக்குங்கன்னு இருக்காங்க. மறுபக்கம் வந்து இப்போ அமெரிக்காக்குள்ள ஒரு சாரார் வந்து இல்லை நம்ம சமாதானமாக போலாங்கிறாங்க, ஒரு சாரார் வந்து இல்லை நம்ம வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், பொறுத்திருந்து. எப்பயுமே சனி ஞாயிறு வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா பேச்சுவார்த்தையை ஆரம்பிப்பாங்க. இந்த தடவை வந்து ஆரம்பிக்கிறாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் விஷயமாக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக ஏமன் தான். ஏமன் வந்து பார்த்தீங்கன்னா இஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரோன்கள் மூலமாக தொடர்ச்சியாக என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலை தாக்கியிருக்காங்க. அதுவும் நேற்று இரவு முழுவதுமே பங்கருக்குள்ளேயே தூங்க வேண்டிய நிலைமை வந்து என்ன இருக்குன்னா இஸ்ரேலுடைய யூதர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக நம்ம சொல்லிட்டு தான் இருக்கிறோம், நைட் நேரத்தில் தான் தாக்குதல் வந்துட்டு இருக்குன்ட்டு. அதில் வந்து நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, தொடர் தாக்குதல் ட்ரோன் அட்டாக்குங்கிறனால என்ன பண்ணியிருக்காங்க, ஓயாமல் அனுப்பிட்டே இருந்திருக்காங்க. பேலஸ்டிக்னா 2-3 தான் அனுப்புவாங்க, ட்ரோன் அட்டாக்னா என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமாக அனுப்புவாங்க, 200 300லாம் அனுப்புவாங்க. அந்த மாதிரி வந்து தொடர்ச்சியாக தாக்குனதுல வந்து நேற்று முழுவதும் பங்கருக்குள்ளேயே வந்து நைட்டு போய் தஞ்சமடைஞ்சு அங்கேயே உட்காந்து அங்கேயே தூங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்துட்டு இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நெதன்யாவுக்கு எதிராக வந்து கொந்தளிச்சிருக்காங்க. அதுலேயும் வந்து எதிர்க்கட்சி தலைவர்லாம் வந்து எங்கள் மக்கள் எல்லாம் தினமுமே பங்கர் ஓடி ஓடி வந்து போய் ஒரு வழி ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆவேசத்தோட வந்து பேசி வச்சிருக்காங்க. ஆனால் நெத்தன்யாவுக்கு இதை பற்றிலாம் நினைக்கிற அளவுக்கு கூட நேரம் இல்லாத அளவுக்கு ஒரு பெரும் கவலை வந்துருச்சு. என்ன கவலை? நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அவங்களுடைய கட்சியே வந்து இரண்டாக உடைய போகுதுன்னு சொன்னோம். அதுக்கு முக்கியமான காரணமாக வந்து பார்க்கும்போது அவங்களே கூட்டணி மூலமாக தான் கட்சி அமைச்சிருக்காங்க. அப்படி வந்து பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் இன்னும் வந்து பாதுகாப்புக்கு இதுக்கெல்லாம் சேர்த்து தலைமை பொறுப்பை வந்து வகித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நாம் ரொம்பவே ஆள் பற்றாக்குறையில் இருக்கோம், இராணுவம் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது, அதனால ஹரடி யூதர்களை என்ன பண்ணலாம், நம்ம ஆட்களை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அது பேசினனால தான் என்னாச்சுன்னா, அந்த ஹரடி யூதர் அப்படின்னு சொல்றவங்க யாருன்னா அவங்களுடைய பாரம்பரிய ரப்பிக்களாக இருக்கிறாங்க. அவங்கள வந்து மதகுருக்கள்னு சொல்லுவாங்க. அந்த இனத்தை சேர்ந்தவங்க மட்டும் என்ன பண்ண மாட்டாங்க, போர் செய்ய மாட்டாங்க. இது வந்து 77 வருஷமா இந்த சட்டம் வந்து இஸ்ரேலுக்குள்ள இருக்கு. ஆனால் அந்த 77 வருஷம் சட்டத்தை வந்து உடைச்சுதான் இந்த ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ ஆட்களையெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உள்ள அனுப்பிட்டு இருக்காங்க. அனுப்பாம கிடையாது, இப்பவே வந்து இந்த மத குருக்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போருக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஒரு சுச்சுவேஷனை வந்து என்ன பண்ணிட்டாங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு சப்போர்ட்டாக அவங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஆர்த்தடாக்ஸ் கட்சி வந்து இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரப்பிக்கெல்லாம் வந்து போருக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க எல்லாமே வந்து ஒரே இனமாக இருக்காங்க. அதனால இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த ஆர்த்தடாக்ஸ் கட்சி வந்து நாங்கள் பிரிஞ்சு போகிறோன்ட்டாங்க. இப்போ வந்து பாராளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு எடுக்க போகிறாங்க. 120 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓட் போடணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 60, அதில் நெத்தன்யாவுக்கு வந்து 61 வந்தால் வந்து மெஜாரிட்டியாக இருப்பாங்க. ஆனால் இப்போ நிலைமை எப்படி இருக்குன்னா, 77 பேர் ஆப்போசிட்டில் இருக்காங்க. 120ல் 77 பேர் ஆப்போசிட்டாக இருக்கிறாங்கனாவே நெத்தன்யாவுக்கு வந்து மெஜாரிட்டி இல்லைன்னு அர்த்தம். அதனால போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாத்துலேயும் போய் காலில் விழுந்துட்டு இருக்காரு நெத்தன்யாகு. அதுவும் வந்து தொடர்ச்சியாக வந்து அங்கே இருக்கக்கூடிய யூத ரப்பிகள்கிட்ட பேசுறாங்க. ஆனால் யூத ரப்பிகள் வந்து நேற்று 3 பேர் என்ன பண்ணியிருக்காங்க, நெத்தன்யாகுவை பார்க்க கூட மாட்டோம்னு சொல்லிட்டு மறுத்திருக்காங்க. அதனால வேற வழி இல்லாம நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், நெத்தன்யாகு இந்த ஒரு முடிவை கைவிட வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு. இது சம்பந்தமாக என்ன பண்ணியிருக்காங்க, பாதுகாப்புத்துறை மினிஸ்டர்கிட்ட பேசியிருக்காங்க. நாம என்ன பண்ணலாம், அந்த ஹரடி யூதர்கள் எல்லாம் விட்டுறலாம், அவங்கெல்லாம் நமக்கு போருக்கு வேணான்னு இருக்காங்க. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு பாதுகாப்பு மினிஸ்டர், அப்படிலாம் முடியாது, 77 வருஷ வரலாறை முறித்து நாங்கள் எதுக்காக சேர்த்துறோம்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நம்மளுடைய இராணுவம் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது, அவர்களுக்கு எங்களால் துரோகம் இழைக்க முடியாது, இந்த ஹரடி யூதர்கள் மட்டும் வராட்டினா நம்மளுடைய இராணுவம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தாக்கு பிடிக்காது. அதனால நம்ம இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க மரியாதை செலுத்துவதற்காகவும் அவர்களுக்கு நியாயமா நீங்க நடந்துக்கிறதுக்காகவும் என்ன பண்ணுங்க, இந்த ஒரு விஷயத்த ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு இருக்காங்க. அதனால இப்ப நெத்தன்யாவுக்கு வந்து அந்த பக்கம் போனா வந்து அவங்க வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க, இந்த பக்கம் வந்தா இவங்களும் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு எப்படி நம்ம வந்து அந்த ஹெரடி யூதர்களை வந்து சொன்ன பேச்சு நம்ம வழிக்கு கொண்டு வரதுன்னு சொல்லிட்டு தெரியாம மாத்தி மாத்தி போய் எல்லாரையுமே வந்து சந்திச்சு கொண்டிருக்கிறாரு.
இருந்தாலுமே பாராளுமன்றத்தில் மசோதா வந்து பாஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நெத்தன்யாவுடைய கட்சி வந்து தோல்வியை தழுவும் அப்படிங்கிறதை வந்து சொல்லப்படுது. கட்சி ரெண்டாக உடஞ்சாவே போதும், ஆட்சி வந்து முடிஞ்சு போயிடும். முடிஞ்சு போனால் தானாகவே வந்து போர் நின்றும். இப்போ அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து போர் நிறுத்தலாம் அப்படிங்கக்கூடிய முடிவுக்கு வந்துட்டாங்க, நெத்தன்யாகுவே தவிர. ஏன்னா நெத்தன்யாவுக்கு மட்டும்தான் போர் நடந்துட்டு இருந்தால் தான் ஆட்சி இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை, போர் நடக்காமல் இருக்கிறதா நல்லது, பெரும் நஷ்டத்தை வந்து நம்ம இஸ்ரேல் தழுவிருச்சுன்னு சொல்லிட்டு அவர்கள் எல்லாமே போர் நிறுத்தக்கூடிய முடிவில் இருக்கிறனால சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா உள்நாட்டு பிரச்சனை வரும்னு சொல்லப்படுது. அதுலேயும் எல்லாவற்றுக்குமே மேலே இதை வந்து யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம்னா நெத்தன்யாகு இராணுவ ஆட்சி கொண்டு வந்துடலாம், பேசாமல் இணைய தானே வேணாங்கிறீங்க, அப்போ இராணுவ ஆட்சி நடத்துங்கன்னு சொல்லிட்டு கொண்டு வரலான்னு ஐடியா பண்ணாலும் கூட இராணுவ ஆட்சி வந்தால் உள்நாட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா போர் ஆரம்பிச்சிடும். எப்பயுமே இராணுவ ஆட்சியில் வர அளவுக்கு நிலைமை மாறிடுச்சுன்னா உள்ளே இருக்கக்கூடிய மக்களே சும்மா இருக்க மாட்டாங்க. அதனால எந்த முடிவுமே தெரியாமல் நெத்தன்யாகு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பதாக அவர்களுடைய ஊடகங்களே வந்து செய்திகளை போட்டிருக்காங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா காசாக்குள்ளே வந்து பார்க்கும்போது இன்றைக்கி ஈதுடைய நாளாக இருக்குது. அங்கே ஈது தொழுகையெல்லாம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தாக்குதல்லாம் நடத்தப்பட்டுட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து மனம் தளராமல் அவர்கள் ஒவ்வொரு ஈதையும் வந்து அல்லாஹிற்காக வந்து என்ன பண்ணுறாங்க, கண்ணியப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. அவர்களுக்காக நாம் அனைவருமே துவா செய்ய வேண்டும். ஈதுடைய நாளில் கண்டிப்பாக அடுத்த ஒரு ஆண்டாவது வந்து போர் இல்லாத ஒரு ஈதை வந்து அவர்கள் வந்து சந்திக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா 4வது ஈது, இதோட போரில் அவங்க இருக்கிறது. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு 2 ஈது வரும், ஈதுல் அதா ஈதுல் ஃபித்ரு ரெண்டுமே வரும். போன வருஷம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா போரில் தான் இருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டுமே போரில் தான் இருக்கிறாங்க. ரொம்ப ஒரு கொடுமையான நிலைமை தான். சாப்பாடு தண்ணி இல்லாமல் தான் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அல்லாஹ்வே போதுமானவன். நாம் வந்து சாப்பிடும் போது நல்ல துணிமணி போடும் போது அவர்களுக்காக நம்ம துவா செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்குது. இதெல்லாம் தான் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள்.